இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான இந்த ஐபிஎல் சீசனுங்கிறது ரொம்பவே விறுவிறுப்பாக போயிட்டுருக்கு. இங்கே பார்த்தோம் அப்படின்னா ஃபேவரட்ஸ் அப்படின்னு சொல்லி எந்த டீமையும் நம்மளால் சொல்ல முடியல. டேபிளில் பாட்டமில் இருக்கக்கூடிய நிறைய டீம்ஸ் பார்த்தோம்னா டேபிளில் டாப்பர்ஸாக இருக்கக்கூடிய டீம்ஸை வந்து அப்செட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நேற்று பார்த்தோம் அப்படின்னா நாற்பத்தி ஆறாவது லீக் போட்டியில் Chennai Super Kings அணி சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணியை எதிர்த்து தங்களுடைய ஹோம் கிரவுண்டான சென்னை சேப்பாக்கம் மைதானத்தில் களமிறங்கினாங்க. ஸோ இந்த போட்டியில் பார்த்தோம் அப்படின்னா டாஸ் அப்படிங்கிறது ரொம்பவே ஒரு முக்கியமான விஷயமா இருக்குது. ஏன்னா சென்னையில் பொறுத்த வரைக்கும் டியூவோட எஃபெக்ட்டுங்கிறது ரொம்பவே அதிகமாக இருக்குது. அது லாஸ்ட்டு சென்னை கேம்லேயே கூட பார்த்தோம். ஸோ நேற்று பார்த்தோம் அப்படின்னா டாஸ் வின் பண்ண சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணியினுடைய கேப்டன் பந்து வீச்சை தேர்வு செஞ்சார். அவன் எடுக்கிற முடிவும் நமக்கு சாதகமாக தான்டா இருக்குது அப்படிங்கிற மாதிரி சென்னை அணி ஒரு திருப்தியோட பேட்டிங் இறங்கினாங்க அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஸோ பார்த்தோம் அப்படின்னா சென்னை அணியை பொறுத்த வரைக்கும் இந்த சீசனில் ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப் ரொம்பவே புவராக இருக்குது அப்படி சொல்லலாம். இது வரைக்கும் ஒன்பது போட்டிகளில் பார்த்தோம் அப்படின்னாக்கா வெறும் நூற்றி தொண்ணூறு ரன்கள் தான் இந்த ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப் வந்து எடுத்திருக்காங்க. அதே மாதிரி அவங்களுடைய ஆவரேஜ் பார்த்தோம் அப்படின்னா வெறும் இருபத்தோரு ரன்கள் தான் இருக்குது. இது வரைக்கும் ஒன்பது போட்டிகளை ஒரே ஒரு முறை மட்டும்தான் ஃபிஃப்டி ப்ளஸ் ஸ்கோர் பண்ணியிருக்காங்க சென்னையோட ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப். ஸோ இப்படி இருக்கும்போது பார்த்தோன்னா நேத்தும் அது கண்டினியூ ஆச்சு. அஜிங்க்யா ரகானே வெறும் ஒன்பது ரன்கள் சேர்த்த நிலையில புவனேஸ்வர் குமாரோடைய பந்து வீச்சில் ஆட்டம் இழந்தார். ஆனால் இன்னொரு பக்கம் பார்த்தோம் அப்படின்னா captain leading from the front அப்படின்னு சொல்கிற அளவுக்கு ருத்ராஜ் கெய்க்வாடோட ஆட்டம் ரொம்பவே அபாரமாக இருந்தது நேற்று. ஏற்கனவே கடந்த போட்டியில் சென்னையில் விளையாடும் போது ஒரு அற்புதமான சதத்தை பதிவு செஞ்சவர். நேத்தும் க முதல் ஓவரில் இறங்கி கடைசி வரைக்கும் மேட்ச் வந்து கொண்டு போனார். ஐம்பத்தி நாலு பந்துகளில் பத்து ஃபோர் மூணு சிக்ஸஸோட தொண்ணூற்றி எட்டு ரன்கள் எடுத்து ரெண்டு ரன்ல வந்து சதம் அடிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு வந்து அவர் மிஸ் பண்ணிட்டாரு அப்படி சொல்லலாம். சென்னை அணியில் பார்த்தோம் அப்படின்னா ருதுராஜ் கெய்க்வாட் கண்டினியூஸாக பர்ஃபார்ம் பண்ணாலும் மிடில் ஆர்டர்ஸ்லன்னு பார்த்தோம் அப்படின்னா சிவம் தூபே கொஞ்சம் நல்லா பண்ணிட்டு இருக்காரு. மற்ற பேட்ஸ்மேன்ஸ் கிட்ட பெருசாக அந்த அளவுக்கு எதிர்பார்த்த அளவுக்கு ரன்ஸ் வரல. குறிப்பாக சொல்லணும்னா டேரில் மிட்சல் வந்து இந்த சீசன் அவருக்கு அவர் எதிர்பார்த்த மாதிரி அமையல. பட் நேற்று முதல் முறையாக நல்லா அவருக்கு கிளிக் ஆச்சு. முப்பத்தி ரெண்டு பந்துகளில் ஏழு ஃபோர் ஒரு சிக்ஸஸோட ஐம்பத்தி ரெண்டு ரன்கள். ஐபிஎல்ல சென்னை அணிக்காக தனது முதல் அரை சதத்தை வந்து அவர் பதிவு செஞ்சார். ஸோ அந்த அரை சதத்தை தன்னுடைய மகளுக்காக அவர் வந்து சமர்ப்பிக்கிறதாகவும் கூட நிகழ்ச்சியோட தெரிவிச்சிருந்தார். அதுக்கடுத்து பார்த்தோம் அப்படின்னா சிவம் துபே முப்பது பந்து முப்பது ஒன்பது ரன்கள் வந்து அடித்தார். இருபது பந்துகளில் ஒரு ஃபோர் நாலு சிக்ஸஸோட கடைசி கட்டத்தில் கொஞ்சம் அதிரடியாக விளையாடி கொடுத்தாரு. ஸோ இதன் காரணமாக பார்த்தோம் அப்படின்னா சென்னை அணி டூ ஹண்ட்ரட் கிராஸ் பண்ணாங்க அப்படி சொல்லலாம். கடைசி கட்டத்தில் தோனி ஒரு ரெண்டு பால் கடிச்சது, அதில் மொதல் பாலே ஃபோர் அடித்து ரசிகர்களுக்கு வந்து ஒரு விருந்து கொடுத்தாரு அப்படி சொல்லலாம். ஒட்டுமொத்தமாக பார்த்தோம் அப்படின்னா சென்னை அணி பேட்டிங் நீட்டாகவே பண்ணாங்க. இருபது ஓவர்களில் மூன்று விக்கெட்டுகளை மட்டுமே இழந்து இருநூத்தி பன்னிரெண்டு ரன்கள் அப்படிங்கிறத ஸ்கோர் பண்ணாங்க. ஸோ இதன் மூலமாக பார்த்தோம் அப்படின்னா சென்னை அணி டி டுவெண்ட்டி ஹிஸ்டரியிலேயே முப்பத்தி ஐந்தாவது முறையாக இரநூறு ரன்களுக்கு மேலே அடிச்சிருக்காங்க. ஐபிஎல் மட்டும் இல்லை, ஒட்டுமொத்த டி டுவெண்ட்டி ஹிஸ்டரியிலேயே அதிக முறை இரநூறு ரன்களுக்கு மேலே அடித்த டீம் அப்படிங்கிற ரெக்கார்டை படைச்சிருக்காங்க சென்னை அணி. இதுக்கு முன்னாடி இங்கிலாந்து கவுண்டி டீமான சோமர்செட் வந்து முப்பத்தி நான்கு முறை அடிச்சிருந்தாங்க இரநூறுக்கு மேலே. அந்த ரெக்கார்டை பீட் பண்ணிருக்காங்க Chennai Super Kings. ஏற்கனவே பார்த்தோம் அப்படின்னா லக்னோக்கு எதிரான போட்டியிலையும் இரநூத்தி பதினோரு ரன்களை டார்கெட் கொடுத்தாலும் அதை டிஃபெண்ட் பண்ண முடியல Chennai Super Kings அணியினால. அதுக்கு முக்கியமான ரீசன் என்னன்னா டியூ அப்படிங்கிற சொல்லலாம். ஏன்னா ஒன்பது மணிக்கெல்லாம் இங்கே பனி வந்து ரொம்பவே அதிகமாயிடுது. நேத்தும் அது நடந்தது. ஆனாலும் கூட சென்னை அணியுடைய பந்து வீச்சாளர்கள் நேற்று ரொம்பவே சிறப்பாக பண்ணாங்க. குறிப்பாக சொல்லணும்னா இந்த சீசனில் சென்னை அணி வந்து பார்த்தோம்னா பவர் பிளேஸ்லாம் நிறைய விக்கெட்ஸ் எடுக்க திணறாங்க. குறிப்பாக தீபக் சாகர் வந்து அவ்வளோ எஃபெக்டிவாக இல்லை. பட் நேற்று பார்த்தோம் அப்படின்னா துஷார் தேஷ்பாண்டே தீபக் சாகர் இல்லைன்னா என்ன, நான் விக்கெட் எடுத்து கொடுக்குறேன்னு சொல்லி அட்டகாசப்படுத்தினாரு. அவர் பார்த்தோம்னா ரெண்டாவது ஓவர்லேயே தொடர்ந்து இரண்டு விக்கெட்டுகள், ஐந்தாவது பந்தில் பார்த்தோம் அப்படின்னா Travis Head, danger man Travis ஹெட்டோட விக்கெட்டையும் அடுத்த பந்தில் அன்மோல் பிரீத் சிங்கோட விக்கெட்டையும் எடுத்து கொடுத்தாரு. முதல் ஓவர்லேயே அவர் வீசும்போது ரெண்டு விக்கெட் எடுத்து கொடுத்தாரு. அதுக்கு அடுத்தது நாலாவது ஓவர்லையும் பார்த்தோம் அப்படின்னா இன்னொருத்தர் அபிஷேக் சர்மா. அபிஷேக் சர்மா இந்த சீசனில் ரொம்பவே அட்டகாசமாக பண்ணிட்டு இருக்காரு. ஸோ அவருடைய விக்கெட்டையும் எடுத்து கொடுத்தாரு. பவர் பிளேக்குள்ளேயே மூணு விக்கெட்டுகளை வந்து வீழ்த்தினாரு. மூணுமே ரொம்பவே இம்பார்ட்டண்டான விக்கெட் சொல்லலாம். ஸோ ஒட்டுமொத்தமாக அவர் நேற்று பார்த்தோன்னா ஒரு நான்கு விக்கெட் வந்து எடுத்தாரு, இருபத்தி ஏழு ரன்கள் தான் கொடுத்தாரு அப்படின்னு சொல்லலாம். ஸோ அதுக்கடுத்து பார்த்தோம் அப்படின்னா SRH பொறுத்த வரைக்கும் பேட்டிங்கில் அவங்களுடைய பேட்டிங் வந்து ஃபர்ஸ்ட் பேட்டிங்கில் வந்து ரொம்பவே அபாரமாக இருக்குது. நிறைய ரன் ஸ்கோர் பண்ணாங்க. குறிப்பாக அசால்ட்டாக இந்த சீசனில் மட்டுமே இரநூத்தி ஐம்பதுக்கு மேலே மூன்று முறை அடிச்சிருக்காங்க. பட் ஆனால் சேசிங்கில் கொஞ்சம் அவங்களுக்கு ஸ்கோர் போர்ட் ப்ரெஷர் அப்படிங்கிறது இருக்கோ என்னவோ பெருசாக வந்து ஸ்கோர் பண்ண மாட்டாங்க. எய்டம் மார்க்ரம் மட்டும் நேற்று ஒரு தேர்ட்டி ப்ளஸ் ரன் ஸ்கோர் பண்ணார். அதுவும் கொஞ்சம் நிதானமான ஆட்டம் தான். ஏன்னா தொடர்ந்து இன்னொரு பக்கம் விக்கெட்ஸ் போகும்போது அவராலையும் அதிரடியாக ஆட முடியல. இருபத்தாறு பந்துகளை சந்திச்சு அவர் நாலு ஃபோரோட முப்பத்தி ரெண்டு ரன்கள் சேர்த்து ஆட்டம் இழந்தார். ஸோ மற்றபடி பார்த்தோம்னா கேம் டோட்டலாக CSK சைடு வந்துருச்சு அப்படி சொல்லலாம். சிஎஸ்கோட பந்து வீச்சாளர்கள் எல்லாருமே நல்லா பண்ணாங்க. குறிப்பாக சொல்லணும்னா மத்திஷா பத்திரானா. ஸோ மார்க்ரம் வந்து ஓரளவுக்கு கேமை ஸ்டடியாக கொண்டு போக ட்ரை பண்ணும்போது ஒரு அட்டகாசமான யார்க்கர் போட்டு மிடில் ஸ்டம்பை சதற விட்டாரு மத்திஷா பத்திரானா. அதே மாதிரி டேஞ்சர்மேன் ஹென்ரி கிளாசனோட விக்கெட்டையும் அவர் எடுத்து கொடுத்தாரு. இது வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா ஹென்ரி கிளாசனை இரண்டாவது முறையாக அவுட் ஆக்கியிருக்காரு ஐபிஎல்ல மத்திஷா பத்திரானா அப்படி சொல்லலாம். கிளாசன் இருக்கிற வரைக்கும் SRH பிளேயர்ஸ்க்கு வந்து ஒரு நம்பிக்கை இருந்திருக்கும், கண்டிப்பாக ஒரு மேட்ச் கொண்டு வந்து கொடுப்பாரு அப்படின்னு சொல்லி. ஆனால் அது நடக்காம பண்ணது பத்திரானா. இன்னொரு பக்கம் பார்த்தோம் அப்படின்னா ஸ்பின்ல, அதாவது டியூ இருக்கும்போது ஸ்பின்னர்ஸ் வந்து போடுறது ரொம்பவே கஷ்டம். நம்ம லாஸ்ட் மேட்ச்ல பார்த்தோம் மொயின் அலி அண்ட் ரவீந்திர ஜடேஜா ரெண்டு பேருமே ஒட்டுமொத்தமே நாலு ஓவர் தான் போட்டாங்க. அதில் கிட்டத்தட்ட ஐம்பது ரன்கள் பக்கம் கொடுத்தாங்க. பட் நேற்று டியூ இருந்தாலும் கூட ரவீந்திர ஜடேஜா அவுட்ஸ்டாண்டிங்காக பர்ஃபார்ம் பண்ணாரு. ரொம்பவே சிறப்பாக இருந்தது அவரோட ஸ்பெல் பொறுத்த வரைக்கும். நாலு ஓவர்களை வெறும் இருபத்தி ரெண்டு ரன்கள் மட்டும் தான் விட்டு கொடுத்தாரு. ஸோ கண்டிப்பாக மற்ற ஸ்பின்னர்ஸ் தான் அந்த ஃபார்ட்டி ஃபிஃப்டின் போயிருப்பாங்க. நல்லாவே போட்டார், ஒரு விக்கெட்டும் எடுத்து கொடுத்தாரு. அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா முஸ்தாபிசுர் ரஹ்மான். முஸ்தாபிசுர் ரஹ்மான் எப்படி அப்படின்னா டெத் ஓவர்ஸில் வந்து பார்த்தோம் அப்படின்னா இப்போ லோயர் மிடில் ஆர்டர்ஸ் இருக்காங்களா, அண்ணன் எடுத்துக்கிறேன்டா தம்பி அப்படிங்கிற மாதிரி வந்து கடைசி கட்டத்தில் ரெண்டு விக்கெட்டை வந்து தூக்கிட்டு போயிட்டாரு. ஸோ ஒரே ஓவரில் பார்த்தோம் அப்படின்னா ரெண்டு விக்கெட்டுகளை கைப்பற்றி அவங்கள ஆல் அவுட் ஆக்கிட்டாங்க. ஸோ சென்னை அணி பொறுத்த வரைக்கும் பந்து வீச்சில் இந்த சீசனில் முதல் முறையாக ஆல் அவுட்டை நிகழ்த்தியிருக்காங்க. அதே மாதிரி தான் எஸ்ஆர்ஹெச்சும் முதல் முறையாக ஆல் அவுட் ஆகியிருக்காங்க அப்படி சொல்லலாம். ஸோ இதன் காரணமாக சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் பார்த்தோம் அப்படின்னா பதினெட்டு புள்ளி ஐந்து ஓவர்கள்லேயே நூற்றி முப்பத்தி நாலு ரன்களுக்கெல்லாம் ஆல் அவுட் ஆகிட்டாங்க. ஸோ இதன் மூலமாக பார்த்தோம் அப்படின்னா அவங்களுக்கு இது ஒரு மிகப்பெரிய ஒரு தோல்வியாக அமைஞ்சிருக்கு. அதாவது பார்த்தோன்னா ஐபிஎல் ஹிஸ்ட்ரியிலேயே அவங்களுக்கு ரன்கள் வித்தியாசத்தில் கிடைக்கப்பட்ட ஒரு மிகப்பெரிய தோல்வி சன்ரைசர்ஸ் ஹைதராபாத்துக்கு. ஏன்னா இதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி பதிமூணில் பார்த்தோம் அப்படின்னா எழுபத்தி ஏழு ரன்கள் வித்தியாசத்தில் சென்னை அணிக்கிட்டே தோல்வி அடைஞ்சிருந்தாங்க. இப்போ எழுபத்தி எட்டு ரன்கள் வித்தியாசத்தில் சென்னைக்கிட்ட மறுபடியும் தோற்றுருக்காங்க. ஸோ ஐபிஎல்ல அதிக ரன்கள் வித்தியாசத்தில் அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய தோல்வி சொல்லலாம். நேற்று பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா டேரல் மிச்சல் எஸ்ஆர்ஹெச்சில் பார்த்தோம் அப்படின்னா ஐடன் மார்க்ரம் வந்து போல்ட் ஆனார். மற்ற ஒன்பது பேட்ஸ்மேன்ஸ் பார்த்தோன்னா கேட்ச் மூலமாக அவுட் ஆனாங்க. அந்த ஒன்பது கேட்சில் அஞ்சு கேட்ச் வந்து டேரல் மிச்சலே எடுத்தார். ஸோ முத்து படத்தில் வந்து ரகுவரன் ஓடும்போது பார்க்குற இடத்தெல்லாம் ரஜினி இருப்பார் இல்லையா, அந்த மாதிரி நேற்று எஸ்ஆர்ஹெச் பேட்ஸ்மேன்ஸ் அடிக்கிற பந்து எல்லாம் எங்கே போதோ எல்லா இடத்துலையும் டேரில் மிட்செல் இருந்தார் அப்படின்னு சொல்லலாம். இதன் மூலமாக ஒரு ரெக்கார்ட் கிரியேட் பண்ணியிருக்காரு. ஐபிஎல் ஹிஸ்ட்ரியில் விக்கெட் கீப்பராக இல்லாமல் ஒரு ஃபீல்டராக அதிக கேட்ச் எடுத்த வீரர் அப்படிங்கிற முகமது நபியோடைய சாதனையை வந்து சமன் செஞ்சிருக்காரு டேரில் மிட்செல். அது மட்டும் இல்லாமல் நேற்றைய போட்டி பார்த்தோம் அப்படின்னா தல தோனிக்கு ஒரு ஸ்பெஷல் போட்டி அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஐபிஎல் ஹிஸ்டரியிலேயே நூற்று ஐம்பது வெற்றிகளை பெற்ற வீரர் அப்படிங்கிற ஒரு ரெக்கார்ட் படைச்சிருக்காரு. இது வரைக்கும் எந்த ஒரு வீரரும் இது கூட கிட்ட கூட நெருங்கலை அப்படி சொல்லலாம். ஸோ தோனி அவ்வளவு ச வெற்றிகளுக்கு சொந்தக்காரராக இருக்காரு. அதே மாதிரி சேப்பாக்கம் மைதானத்தில் சென்னை அணிக்கு பார்த்தோம்னா இது ஐம்பதாவது வெற்றி. ஐபிஎல் ஹிஸ்டரியிலேயே அவங்களுடைய ஹோம் கிரவுண்டில் ஐம்பது வெற்றிகளை பதிவு செஞ்ச மூன்றாவது அணி அப்படிங்கிற சிறப்பை பெறாங்க Chennai Super Kings. ஸோ முதல் இடத்துல வான்கடேயில் ஐம்பத்தோரு வெற்றிகளோட மும்பையும், ரெண்டாவது இடத்துல பார்த்தோம்னா கொல்கத்தா ஈடன் கார்டன்ஸில் ஐம்பது வெற்றிகளோடையும் இருக்காங்க அப்படி சொல்லலாம். ஸோ சென்னை அணி பார்த்தோம்னா ரொம்பவே சிறப்பாக விளையாடுனதன் காரணமாக புள்ளிப்பட்டியல முன்னேறி இருக்காங்க. அதுக்கு முக்கியமான காரணம் நேற்றைய போட்டியில் மற்றொரு வெற்றியை பதிவு செஞ்சிருக்கிற ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணி. royal chalengers banglore அணி கடைசி இரண்டு போட்டிகள்லையும் அட்டகாசமாக விளையாடி இருக்காங்க. நேற்று ஜிடிக்கு எதிரான போட்டியில் ஜிடி அணி வந்து முதல்ல வந்து இரநூறு ரன்கள் அடித்தாங்க ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணி. ஸோ குறிப்பாக சொன்னால் தமிழக வீரர்கள் சாய் சுதர்சன் அண்ட் ஷாருக் கான் ரெண்டு பேருமே நல்லா பண்ணாங்க. அண்ட் சாய் கிஷோரும் பந்து வீச்சில் நல்லா பண்ணாரு சொல்லலாம். ஆனாலும் இந்த இரநூத்தி ஒரு டார்கெட்டை பார்த்தோம் அப்படின்னா ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு ஒரு விக்கெட் மட்டுமே இழந்து ஒன்பது ரன்கள் விக்கெட் ஒன்பது விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் வந்து வெற்றி பெற்றாங்க. அதுக்கு முக்கியமான காரணம் will Jacks and Virat Kohli ரெண்டே பேரும் மேட்சை முடிச்சிட்டாங்க அப்படி சொல்லலாம். ஸோ இதன் காரணமாக புள்ளிப்பட்டியலில் பார்த்தோம் அப்படின்னா சென்னை அணி ஆறாவது இடத்துல இருந்து இப்போ மூணாவது இடத்துக்கு ஒரே ஜம்ப் அடிச்சிருக்காங்க. ஸோ கிட்டத்தட்ட பார்த்தோம்னா இந்த டோர்னமெண்ட் இன்னமும் ஓப்பனாக இருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா முதல் இடத்துல பார்த்தோன்னா ராஜஸ்தான் ராயல்ஸ் பதினாறு புள்ளிகளோடு இருக்காங்க. பட் அடுத்து இருக்கக்கூடிய ஐந்து டீம்ஸும் பார்த்தோன்னா பத்து புள்ளிகளோடு இருக்காங்க. ஸோ எல்லாம் ஒரு கடுமையான போட்டி இருக்குன்னு சொல்லலாம். பிளே ஆஃப்ஸ்க்கு குவாலிஃபை இருக்குது. ஆனால் royal chalengers bangalore என்னதான் தொடர்ந்து ரெண்டு வெற்றிகள் பெற்றாலும் இன்னும் கடைசி இடத்துல இருக்காங்க. ஸோ அவங்களோட ரன் ரேட்டுங்கிறது ரொம்பவே புறா இருக்குது. அவங்களுக்கு அடுத்தபடியாக பார்த்தோம் அப்படின்னா மும்பை இந்தியன்ஸ் இருக்காங்க. இன்னைக்கு ரொம்பவே ஒரு சூப்பரான போட்டி இருக்க போது கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணி புள்ளி பட்டியலில் இரண்டாவது இடத்துல இருக்காங்க. ஸோ அவங்க பார்த்தோம் அப்படின்னா டெல்லி கேபிட்டல்ஸ் எதிர்த்து இன்னைக்கு தங்களுடைய ஹோம் கிரவுண்டான ஈடன் கார்டன்ஸில் வந்து மோத இருக்காங்க. ஏற்கனவே இந்த சீசனில் இந்த இரண்டு அணிகள் மோதின போட்டி பார்த்தோன்னா ஒரு பிளாக் பஸ்டர் போட்டி அமைஞ்சது. குறிப்பாக சொன்னால் கேகேஆர் பார்த்தோன்னா அந்த போட்டியில் இரநூத்தி எழுபத்தி இரண்டு ரன்கள் வந்து ஸ்கோர் பண்ணாங்க. Sunil Narine and Raghuvanshi, Andre Russell எல்லாருமே நல்லா பர்ஃபார்ம் பண்ணாங்க பேட்ஸ்மேன்ஸ் பொறுத்த வரைக்கும். அதுவே இந்த பக்கம் டெல்லி பார்த்தோன்னா வெறும் நூற்றி அறுபத்தாறு ரன்களே ஆல் அவுட் ஆனாங்க. அதுக்கு முக்கியமான ரீசன் என்னன்னா டெல்லி அணியோட டாப் ஆர்டர்ஸ் வந்து ரொம்பவே கொலாப்ஸ் பண்ணிட்டாங்க. மிடில் ஆர்டர்ஸில் ரிஷப் பண்ட் ட்ரிஸ்டன் டப் ரெண்டு பேர் மட்டும் தான் ஸ்கோர் பண்ணாங்க. பட் இது வேற டெல்லி, இப்போ இருக்கக்கூடிய டெல்லி வேற அப்படி சொல்லலாம். ஏன்னா ஓப்பனிங்லேயே பார்த்தோன்னா மெக்கர்க் போட்டு பொழந்து கட்டுறாரு. ஸோ மிடில் ஆர்டர்ஸில் ஸ்டப்ஸும் பண்ட்டும் பார்த்துக்கிறாங்க. ஸோ இந்த போட்டி ரொம்பவே சுவாரஸ்யமாக இருக்க போதுங்கள, எந்த வித சந்தேகமும் கிடையாது. இந்த இரண்டு அணிகளுக்கு இடையில ஹெட் டு ஹெட் பார்த்தோம் அப்படின்னா இது வரைக்கும் முப்பத்தி மூன்று போட்டிகள் நேருக்கு நேர் மோதிருக்காங்க. அதில் பதினேழு போட்டிகளில் கொல்கத்தாவும் பதினைந்து போட்டிகளில் டெல்லியும் ஜெயிச்சிருக்காங்க. பட் எது இருந்தாலும் முடிஞ்சது முடிஞ்சது. இன்னைக்கு டேல எந்த டீம் சூப்பராக பர்ஃபார்ம் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு தான் அந்த வெற்றி கனி அப்படிங்கிறது சொல்லி கிடைக்கும். ஸோ இன்னைக்கு போட்டியில் எந்த அணி வெற்றி பெற போகிறாங்க, யாரெல்லாம் என்ன பண்ணுறாங்க, சிறப்பாக பண்ணுறாங்க அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் நாளைக்கு இதே நேரம் விரிவாக பேசலாம்.